ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
துலாம் ராசிபலன் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய தெளிவும் நிதிநிலை முன்னேற்றமும் ஏற்படும் நாள். தனவரவுகள் பற்றிய நெருக்கடிகள் குறையும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் சாதகமான சூழ்நிலை உருவாகும். மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். மனதில் இருந்த கவலைகள் விலகும். தெளிவு ஏற்படும் நாள். ஒன்று. தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். கடன் பற்றிய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். பணவரவுக்கு புதிய வழிகள் தேடி முடிவுகள் எடுப்பீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிகள் செய்ய வேண்டும். வங்கி அல்லது முதலீடு தொடர்பான ஆலோசனைகளை கவனமாக அணுகுங்கள். இரண்டு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் அல்லது சமூக பொறுப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல நாள். வசீகரமாக பேசும் திறன் காரணமாக மக்களின் ஆதரவை பெறுவீர்கள். புதிய அணிகள் மற்றும் கூட்டணிகளின் ஆதரவு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் உங்கள் முக்கியத்துவம் அதிகரிக்கும். மூன்று. எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட கால திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். தொழில், குடும்பம் மற்றும் கல்வி தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். முன்னேற்றத்திற்கு தேவையான மாற்றங்களை செய்யும் ஆர்வம் ஏற்படும். உங்கள் நோக்கங்களை நடைமுறைப்படுத்த கவனம் செலுத்த வேண்டும். நான்கு. வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். புதிய தொழிலில் முதலீடு செய்ய நல்ல யோகம் ஏற்படும். பங்குச்சந்தை மற்றும் நிலுவை முதலீடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய பங்காளிகளை இணைக்கும் வாய்ப்பு இருக்கும். நடப்பு வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். ஐந்து. உத்தியோகப் பணிகளில் சாதகமான சூழல்கள் உண்டாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழிலில் சாதனை படைக்கும் நாள். வேலையில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். ஆறு. மறைமுகமான சில போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். வேலை, தொழில், சமூக வாழ்க்கையில் எதிர்ப்புகள் விலகும். உங்கள் திறமையை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம்.
கடினமாக உழைத்த பலன் கிடைக்கும். போட்டிகளை வென்று முன்னேறுவீர்கள். ஏழு. மனதை உறுத்திய சில கவலைகள் விலகும். பிரச்சனைகள் குறைந்து மனதுக்கு ஓரளவு அமைதி கிடைக்கும். தனது நிலையை மாற்றி எதிர்பாராத நல்ல விஷயங்கள் ஏற்படும். முன்பு இருந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். நல்ல நிகழ்வுகள் மனநிறைவை ஏற்படுத்தும். எட்டு. தெளிவு மேம்படும் நாள். முடிவெடுப்பதில் புதிய தெளிவு கிடைக்கும். சிக்கல்களை எளிதாக சமாளிக்க முடியும். சந்தேகங்களை விட உங்களின் உள்ளுணர்வை நம்புங்கள். உடல் ஆரோக்கியம், மனநிலை சமநிலையாக இருக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் அடர்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை செல்வாக்கு உண்டாகும். சுவாதி முதலீடுகள் அதிகரிக்கும். விசாகம் கவலை விலகும். இன்று செய்ய வேண்டியவை. முதலீடுகள் குறித்து ஆராயுங்கள். நீண்ட காலத்திற்கான திட்டங்களை வகுக்கவும். போட்டிகளை வெல்ல உங்களின் திறமையை வெளிப்படுத்துங்கள். மன அழுத்தத்தை குறைக்கும் முயற்சிகளை செய்யுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. ஏமாற்றம் ஏற்படும் வாய்ப்பு உள்ள முதலீடுகளை தவிர்க்கவும். உண்மையில்லாத தகவல்களை நம்ப வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை புறக்கணிக்க வேண்டாம். தனிப்பட்ட விவாதங்களில் நேரத்தை செலவழிக்க வேண்டாம்.